சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனது வாழ்வில் வளம் பெருகச் செய்ய சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ என்னிடம் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்திருக்கின்றாய். அதே போலத்தான் உன் அப்பா நானும் உன்னிடம் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கும் எனக்கும் உண்டான பந்தம் பூர்வ பந்தம். நீ எவ்வளவு சுமைகளை தாங்குகின்றாய் என்று எனக்கு தெரியாதா மகளே? உன் மனம் முழுவதும் ஏதோ வலிகள் நிறைந்திருக்கின்றது. அதை எப்படி கடந்து செல்வது என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பதைப் போல தவித்துக் கொண்டு தன்னந்தனிமையில் நிற்கின்றாய். ஒரு பக்கம் பெற்றோர்கள், இன்னொரு பக்கம் குழந்தைகள், ஒரு பக்கம் கணவர் என்று இன்று எல்லா பக்கத்திலிருந்தும் உனக்கு வலிகள் மட்டுமே பரிசாக கிடைக்கின்றன. அதையே நினைத்து நீ அவர்களுக்காகவே உன்னுடைய வாழ்க்கையை இத்தனை நாள் வரை வாழ்ந்து விட்டாய். இருந்தும் அவர்கள் யாரும் உன்னுடைய மனநிலைமையை புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற பொழுதிலும் அவர்கள் உன்னுடன் துணை இருக்கிறார்கள். ஆனாலும் உன் மனதை முழுமையாக அவர்களால் படிக்க முடியவில்லை. என் கணவர் தவறான வழிகளில் சென்று விட்டாரே, எனது குழந்தைகளுக்கு தீய பழக்கங்கள் இருக்கின்றதே, அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்று ஒவ்வொரு நாளும் எதையோ நினைத்து கொண்டு யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நோயற்ற வாழ்வு வேண்டும் என்று என்னிடம் வேண்டுகின்றாய். அதுவும் உன்னுடைய குழந்தைகளுக்காகத்தான் வேண்டுகின்றாய். இது நாள் வரை நீ உனக்காக எதுவுமே என்னிடம் வேண்டவில்லையே தங்கமே. என் செல்ல பிள்ளையே, எனக்கு நன்றாக புரியும் உன்னுடைய மனவேதனைகள். ஆண்களுக்கு திருமணம் என்பது ஒரு நிகழ்வு. ஆனால் பெண்ணுக்கு வேரோடு ஒரு செடியை பிடுங்கி மற்றொரு இடத்தில் நட்டு வைப்பது போலத்தான். இதில் துளிர்ந்த செடிகளும் உண்டு, பட்டு போன செடிகளும் உண்டு. கொஞ்சம் விட்டு கொடுத்து உணர்வுகளை அனைவரும் புரிந்து கொண்டால் உனக்கும் எந்தவித கஷ்டமும் இருக்காது. ஆனால் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளத்தான் இங்கு யாருமே இல்லை என்று தவித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இந்த அப்பாவையும் நாடி வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். என்னை நீ நம்பிவிட்டாய். நானும் உன் மீது அதிகமான அன்பு வைத்து விட்டேன். நீ அனைத்தையும் உன் தலையில் சுமந்து கொண்டிருக்காதே. சற்று நிம்மதியாக இரு.
நோயற்ற வாழ்வை நான் உனக்கு தருகின்றேன். நீ எதையும் யோசித்து உன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே தங்கமே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக விரதம் இருந்து என்னை வழிபடுகின்றாய்? எனக்கு எந்த விரதமும் தேவையில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் என்னுடைய செவிகளில் கேட்டுவிட்டன. இனி அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மகளே, உனக்கு பல சோதனைகள் கொடுத்த போதிலும் என் அப்பா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்று நம்பினாயல்லவா? அதே நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருகின்றேன். நீ கண்ணீர் மட்டும் வடிக்காதே தங்கமே. உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்தால் எனக்கு கஷ்டமாக உள்ளது தங்கமே. நீ நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கையை நடத்து. உன்னையும் உன் குடும்பத்தையும் என் இரு கண்களாக நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்வாய். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.